பெயர், புகழ், நிலைத்த தன்மை, நம்மளுடைய பொருளாதாரமாக இருக்கட்டும், நம்மளுடைய இளமையாக இருக்கட்டும், நம்மளுடைய கல்வியாக இருக்கட்டும், ஒரு காலகட்டத்தில் எல்லாமே ஏற்ற இறக்கத்திற்கு உட்பட்டு ஏறுவதும் இறங்குவதுமாக இருப்பது உலகியல் சகஜம். நம்மளுடைய நல்லூர் நுகர்ச்சி இருக்கும் வரைக்கும் அடுக்கடுக்காக நம்ம வந்து எதை நினச்சிட்டு இருப்போம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எதை எதை நோக்கி பயணிப்போம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, மேலும் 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 நாம் வந்து புண்ணிய அனுபவங்களையே அனுபவித்து கொண்டு வருவோம். அது நல்லூர் நிகழ்ச்சி இருக்க வரைக்கும். அதே இது போகூழ் நிகழ்ச்சி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இது ஆகூழ் நிகழ்ச்சினா நல்லதே நடந்துகிட்டே இருக்கும். போகூழ் நிகழ்ச்சினா அடுத்தடுத்து அடி வாங்குவோம். ஆனால் எல்லாமே நம்மளுடைய பெயர், புகழ், கல்வி, ஞானம் அனைத்தும் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா அதுக்கான ஒரு மந்திரம் உண்டு. அப்படின்னா சரவணமாலா மந்திரத்தில் உண்டான ஐந்தாவது மந்திரம். அது என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை நீங்கள் உச்சரிக்க உச்சரிக்க நமது கடந்த பிறவிகளிலோ அல்லது இந்த வாழ்க்கையின் கடந்த காலத்திலோ நாம் செய்யக்கூடிய செய்த பாவங்கள் அனைத்தையும் நீக்க வல்லது, இனி பாவம் செய்யாமல் தடுக்க வல்லது. அதுதான் அதில் ரொம்ப சிறப்பு மிக்கது. ஏற்கனவே செஞ்ச பாவத்துக்கு ஒரு பிராயச்சித்தமாக அந்த மந்திரத்தை உச்சாரம் பண்ணிகிட்டே வந்தோம்னா இனி அடுத்து நல்லதே செய்யும்படியான ஓர் அருள் வல்லபத்தை இது தரும். நம்மளை வந்து தீய வழிக்கு இது இட்டு செல்லாது. அது வந்து இது இந்த மந்திரத்தினுடைய மிகச்சிறந்த ஒரு ஆற்றல். இது வந்து பெயர், புகழ், கல்வி, ஞானம் இதுக்கு ஆசைப்படாதவங்க உலகத்தில் கிடையவே கிடையாது. அப்படி மாதிரி பெயர், புகழ், கல்வி, ஞானம் அனைத்தையும் தரவல்லது இந்த மந்திரம். இந்த மந்திரத்தை யார் வந்து உச்சரிக்கிறாங்களோ அவர்களுக்கு அனைத்து விதமான புகழும் கிடைக்கும், அனைத்து விதமான ஞானமும் கிடைக்கும், எல்லாமே இந்த மந்திரத்தினால கிடைக்கும். அப்படிங்கும்போது இந்த மந்திரத்தினுடைய ஆற்றலை பற்றி இப்போ நம்ம பார்க்க இருக்கிறோம். அவ்வும் சௌவும் ஓம் ரீ ஐயம் க்ளீயம் பவ சரவண தேவாய நம ஓம். அவ்வும் சவ்வும் ஓம் ரீம் ஐயும் கிளியும் பவ சரவண தேவாய நம ஓம். பெயர், புகழ், கல்வி, ஞானம் அனைத்தையும் தரது, பாவத்தை நீக்க வல்லது. இந்த மந்திரத்தினுடைய ஆற்றல் அளப்பரிது. இந்த மந்திரத்தை ஜபம் பண்ணி நாம் வந்து இதுவைகளிலிருந்து விடுதலையாகி நம்மளுடைய பெயர், புகழ், ஞானம், கல்வி இவைகளை தக்க வைத்துக் கொள்வோம். எல்லா அருளாளர்களும் எனக்கு ஞானம் நிரந்தரமாக வேண்டும் அப்படின்லாம் வேண்டியிருக்கிறாங்க. இடையறாது வேண்டும், சாயாது வேண்டும், தளராது வேண்டும்னு. நாம் இந்த சரவணமாலா மந்திரத்தை ஓதி பாவங்களிலிருந்து விடுதலையாகி நமக்கு வந்து ஞானம், உயர்கல்வி இதெல்லாம் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு வேண்டிக்குவோம்.